தொன்று தொட்டு வாழும் என் தமிழ் உள்ளங்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் அகிலன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தஞ்சை பெரிய கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இந்த கோவிலுக்கு எதுக்காக போனேன், என்ன பண்ணேன், அங்கே என்னென்னலாம் பார்த்தேன்றதை உங்களுக்கு இந்த காணொலி மூலிமா உங்களுக்கு நான் வந்து நான் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is explore with A K. நான் உங்கள் அகிலன். வாங்க வரலாறையும் சிறப்புகளையும் நேரில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பயணத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னை கிளாம்பாக்கத்துல இருந்து தான் கிளம்புனேன். ஸோ நான் போகும்போதே பார்த்தீங்கன்னா என் கூட என் ஃப்ரெண்டு வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் அவனால வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் ஃபேமிலியில் கூடும்போது யாருமே வரல. சரி, நம்ம எப்படினாலுமே போயிட்டு நம்ம அந்த ஆண்டவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்புனேன். சென்னையிலேருந்து கிளம்புன நான் தஞ்சாவூர் நாலு மணிக்கிட்ட வந்து சேர்ந்தேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு கோவிலுக்கு போகலான்னு சொல்லி மேப் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு தான் காமிச்சிது. ஸோ நம்ம வந்து நடந்தே போய்க்கலான்னு நினச்சேன். அண்ட் இங்கேருந்து போகும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அந்த ஊர். ஸோ மார்னிங் ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ போகலான்னு சொல்லி ஆரம்பித்து நடக்க ஆரம்பித்தேன். அவ்வளோ நல்லா இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் பொம்மை எல்லாமே இருந்தது. அது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அங்கேருந்து பின்னாடி பக்கம் பார்த்தோன்னா ராஜராஜ சோழனுடைய சிலை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பார்க் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கும்போதே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் இங்கேயே வர ஆரம்பிச்சிது. அங்கேருந்து லெஃப்ட் சைடில் திரும்பி போக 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 தான் கோவிலுடைய என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில் இங்கேயே தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அவ்வளோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப நாளாக நான் வந்து இந்த இடத்துக்கு போகணுன்னு போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும், ஆனால் அவர் கூப்பிட்டா தான் நம்மளால் போக முடியுன்றது இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுது. ஸோ அதை நான் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே நின்று ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு போயிட்டேன். இங்கேருந்து நான் கோவில் நுழைவாயிலுக்குள்ளே நான் நுழையிறதுக்கு முன்னாடியே அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய மரம் ஒன்றுங்க. ஸோ அந்த மரத்துக்கு மேலே ஒரு ஒரு அழகான ஒரு மயிலுங்க. ஸோ உள்ளே வர எல்லாரையுமே வாங்க வாங்கன்னு அழைக்கிற மாதிரி அவர் ஒரு சவுண்டு ஒன்று கொடுத்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அது கேட்கும்போது. ஸோ நீங்களும் இந்த வீடியோவில் கேட்கும்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்கள்.
அந்த என்ட்ரன்ஸில் இந்த மராத்தா கேட்டை நம்ம தாண்டி நேராக உள்ளே வந்தப்பறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு பெரிய தூண்கள் மாதிரி கொண்ட ரெண்டு கல் இருக்குங்க. அது ஒன்று ஒன்று நாற்பது நாற்பது அடிக்கு இருக்கும். அது எத்தனை டன் இருக்கும்னு நீங்கள் இப்போ யோசித்து பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த கோவிலை வந்து கட்டின முறை பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் சிஸ்டம், எந்தவித சிமெண்ட் எதுவுமே வந்து கிரியேட் பண்ணாத ஒரு காலகட்டத்தில் ஒரு இன்டர்லாக் சிஸ்டம் படி வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இவ்வளோ அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்திலேயே கட்டுற வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ளேயே வந்து இடிஞ்சு போகுது. ஆனால் இந்த கோவில் இத்தனை ஆயிரம் வருஷங்கள் கட்டி ஆகியுமே ஒன்றுமே ஆகாமல் இன்னமும் தலை சிறந்து நிற்குதுன்னா இந்த கட்டுமான பணி எவ்வளோ ஒரு பயங்கரமாக கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி நம்மளை பிரமிச்சு போய் நம்மளால் இந்த கோவிலை பார்க்க முடியுது. அங்கேருந்து நம்ம ரைட் சைடில் திருப்பி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தான் நம்மளோட ஸ்லிப்பர்ஸ்லாம் நம்ம அங்கே வச்சுட்டு போகலாம். அண்ட் பேக்ஸும் அங்கே வச்சுட்டு போகலாம். இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருக்கும். அவங்க பேர் தான் துவார பாலகர்கள். இந்த ரெண்டு சிலைங்க கிட்ட நீங்கள் பயங்கரமான டீட்டெயிலிங்கை பார்க்கலாம். அந்த சிலைங்களுக்கு கீழே இருக்க கால் பார்த்தீங்களா? ஸோ அந்த காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யானை ஒன்று, அந்த யானையை முழுங்குற ஒரு பாம்பு ஒன்று இருக்கும். ஸோ அந்த பாம்புக்கு மேலே தான் அவங்க கால் வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நானே எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு சிற்பங்களும் கோவிலுக்குள்ள உங்களை வர வைக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்சுக்கிட்டே உள்ளே பாருங்கன்ற மாதிரி இருக்கும். என்னடா இவர் இவ்வளோ பெருசாக இருக்காரு
நான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்னை விட பெரிய ஒருத்தர் வந்து உள்ளே இருக்கார், போய் பாருங்கடான்னு சிரிச்சுட்டே சொல்கிற மாதிரி தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கும். அண்ட் இந்த சிற்பமும் அதை தான் வந்து குறிக்கிற மாதிரியும் இருக்குங்க. ஸோ நம்ம அங்கேருந்து அந்த ரெண்டு என்ட்ரன்ஸையும் பார்த்துட்டு நேராக உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கோவிலுடைய கோபுரமும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கோபுரத்துடைய வரலாறு நம்ம போக போக பார்ப்போம். நான் இந்த கோவில் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சுங்க. என்னை உள்ளே வா வான்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி ஒரு சத்தம். அது என்ன சத்தம்னு நினைக்கிறீங்க? அது வந்து சிவனுக்கே உடைய சத்தமானது. அது இந்த வீடியோவில் உங்களுக்கு அது தெரியும் பாருங்கள்.
கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால தான் என்னால் உள்ளே ஃபுல்லாக காமிக்க முடியலை. அப்படி எடுத்தாலும் அது சட்டப்படி குற்றமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கோவிலுக்கு வெளியே வந்து நான் பார்த்தேங்க, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சரி ஓகே, இந்த கோவிலுடைய வரலாறை பற்றி நம்ம இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க வீடியோ ஃபுல்லாக போய் பார்ப்போம், அந்த வரலாறையும் தெரிஞ்சுப்போம். இந்த பிரம்மாண்டமான கோவிலை வந்து தஞ்சை பெரிய கோவில்னு அழைக்கப்படும், அப்புறம் பிரகதீஸ்வரா டெம்பிள் அல்லது பெருவுடையார் கோவில் இப்படின்னு அழைக்கப்படும். இந்த கோவிலுக்கு நிறைய பேர் உண்டு. இந்த பிரம்மாண்டமான கோவிலை கட்டியது யார் தெரியுமா? வீரத்துக்கும் பேருக்கும் தமிழுக்கும் பேர் போன முதலாம் ராஜராஜ சோழன். அவர் தான் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காரு. இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்று தெற்கு கரையில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து UNESCO world heritage site and prime example of Dravidian culture. அதாவது திராவிடனுடைய கட்டுமான பணிக்கும் எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதோடைய பெருமைகளை சொல்கிற வகையில் தான் இந்த கோவிலுடைய சிற்பங்களும் அண்ட் இந்த கோவிலுடைய கட்டமைப்புகளும் அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்காக வேலை செஞ்ச, இந்த கோவிலுக்காக உழைச்ச, இந்த கோவிலை வந்து கட்ட உதவிய எல்லாருடைய பெயருமே இந்த கோவிலில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை கட்டுறதுக்கு நன்கொடை கொடுத்தவங்க பேரை மட்டும் கிடையாமல் இந்த கோவிலுக்காக உழைச்ச எல்லாருடைய பேருமே இந்த கோவிலில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த ராஜராஜ சோழன் பேரை மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை அந்த எல்லாருடைய பேரும் வந்து தான் இந்த கோவிலை தாங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அவங்களுடைய வேலைப்பாடுகளும் அவங்களுடைய ஆர்கிடெக்சர் ஸ்கில்ஸையும் அவங்களுடைய தொழில்நுட்பத்துறையும் அது வந்து எப்படியெல்லாம் இந்த உலகத்துக்கு காட்ட முடியும்னு ராஜராஜ சோழன் வந்து இந்த கோவில் வந்து கட்டி நம்மளுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்காரு. இந்த கோவில் இவ்வளோ வருஷமாக இருந்தும் எதுவுமே ஆகாத காரணம் இதோடைய பேஸ்மெண்ட் அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அதோடைய ஸ்ட்ராங்னஸ் வந்து நம்மளால் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த கோவில் எதை வச்சு தான் கட்டியிருப்பாங்க? இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க கிரானைட் கற்களாலேயே கட்டப்பட்ட கோவில். அண்ட் அதுக்காகவும் இந்த கோவில் வந்து பேர் போன கோவில். ஸோ இந்த கோவிலில் வந்து சிற்பங்களும் சரி, இந்த கோவிலில் உள்ள ஓவியங்களும் சரி, நம்மளை வந்து கண் குளிர வைக்கும், ஆச்சரியப்பட வைக்கும். அப்படிப்பட்ட கோவில் தான் இந்த தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவிலுடைய பெருமையை இன்னமும் பெருசாக சொல்ல போனாக்கா, இந்த கோவிலுக்கு மேலே இருக்க விமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கல்லால், அதாவது எண்பது டன் எடையுடைய கல்லால் அந்த கோவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மேலே உள்ள ஒரே ஒரு விமானம் மட்டுமே. அது எப்படி அவ்வளோ ஹைட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி நம்மளால் யோசித்து கூட பார்க்க முடியல. அது எப்படி மேலே கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் மூலிமா வந்து ஆராய்ச்சியாளர்கள் மூலிமா சொல்லப்பட்ட வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானம் வரைக்குமே ஒரு ஸ்லோப் மாதிரி அமைச்சு அது மேலே வந்து இந்த யானைகளை வச்சு கட்டி மேலே கொண்டு போய் வச்சு செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அது ஃபுல்லாக இந்த காசுகள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதில் போட்டால் காசு நிறைய நம்மளுக்கு சேருன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் பார்க்கும்போது அழகாக இருந்தது. உள்ளே வந்து நல்லா ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சிட்டு இருந்துச்சு.
இந்த கோவிலில் சிற்பக்கலைகள்னு சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று ஒன்றும் அவ்வளவு அழகாகவும் அவ்வளவு ஒரு நேர்த்தியாகவும் கட்டியிருப்பாங்க. அண்ட் அது எல்லாமே வந்து கார் பண்ண, அதாச்சும் செதுக்கிய முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு செஞ்சுருந்தாங்க. அண்ட் இந்த கோவிலுடைய மேலே இருக்க கோபுரம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிற்பங்கள்லாம் வந்து லெஃப்ட் சைடில் ஒரே மாதிரியும் ரைட் சைட்லேயும் ஒரே மாதிரியும் இருக்கும். சிவனுக்கு செய்யப்பட்ட தொண்டிலேயே இது ஒரு பெரிய தொண்டாகவும் இந்த தமிழின் பெருமையை வந்து கடன் கடந்து எடுத்து போக உதவிய ஒரே மனிதன் ராஜராஜ சோழன் நம்ம பெருமையோடு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் இந்த நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அகிலன். This is explore A K. Tata, bye.